வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. Vakratunda மகாகாய சூரியகோடி சமர்பிரபா நிர்விக்னம் குருவே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. நவகோள்களை வணங்கி ஜாதக ஆய்வினை துவங்குவோம். இன்னைக்கான ஜாதகம் வந்து இன்னைக்கு அவங்களோட கேள்வி என்ன வந்ததுன்னா, எப்போ வந்து திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகருக்கு வந்து ரொம்ப காலமாக திருமணம் தட்டி போயிட்டே இருக்கு, எப்போ வந்து நடக்கும், அந்த வரக்கூடிய பெண் வந்து யார் மூலமாக அமையும் அப்படிங்கிற கேள்வி அவருக்கு இருந்தது. சரி, அதற்கான பதிலை இப்போ பார்க்க இருக்கிறோம், பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகருடைய ஏஎல்பி லக்னம் இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னா மகரத்தில் போயிட்டு இருக்கு. இவர் பிறப்பு லக்னம் வந்து துலாம் லக்னம், ஏஎல்பி வந்து மகரத்தில் போயிட்டு இருக்கு இவருக்கு. இந்த மகர லக்னத்திற்கான அதிபதி சனி பகவான், அவர் வந்து ஏஎல்பிக்கு ரெண்டாம் பாதத்துல, அதாவது ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ஸோ அப்போ அதனால ஜாதகரை பொறுத்த வரைக்கும் வருமானம், குடும்பம் அமைக்கிறது, இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இந்த 10 வருட காலகட்டம் வந்து பொருளாதாரத்தை சேர்க்கணும், குடும்பத்தை பராமரிக்கணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இவருக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக இவருக்கு இப்போ போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி உத்ராடம் 4ஆம் பாதம். உத்ராடம் 4ஆம் பாதம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திர புள்ளி. அந்த சூரியன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஏஎல்பியில இருந்து 4ஆம் வீட்டுல இருக்கிறாரு. நல்லா இருக்காரான்னு சொல்லி பார்த்தா நல்லா இருக்கிறாரு. சரி, அதாவது அந்த 4ஆம் பாவத்துல அவர் வந்து இருக்கிற நிலை வந்து நல்லா இருக்கு. இப்போ வந்து வீடு வாங்கக்கூடிய எண்ண ஓட்டம்லாம் இருந்தது. அது சம்பந்தமான கேள்வியும் இந்த திருமணத்திற்கு அடுத்தபடியாக அவர்கிட்ட இருந்து எனக்கு இந்த கேள்வியும் வந்தது. ஆனா நம்ம மெயினா திருமணம் சார்ந்த கேள்வியை மட்டும் எடுத்து இப்ப பார்க்க இருக்கிறோம். ஏன்னா அவரோட கேள்வியில அந்த பெண் யார் மூலமா அமையும், எப்ப திருமணம் நடக்கும், ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குங்கிற மாதிரியான கேள்வி. இது 30 வயதை நோக்கி இவர் போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால இவருக்கு அந்த கேள்வி இருந்தது. இதை பிரைமா இருந்ததுனால இதை நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இவருடைய நவாம்சம் பிரசண்டா பார்த்தோம்னா இந்த 3ஆம் பாவம் ஏஎல்பில இருந்து இந்த 3ஆம் பாவத்துல அந்த நவாம்சம் போறதுனால இது வந்து இப்ப திருமண காலம் கிடையாது. இப்ப இந்த உத்திராடம் 4ஆம் பாதம் முடிஞ்சு அடுத்தபடியாக அந்த சந்திரனோட நட்சத்திர புள்ளி திருவோணம் ஆரம்பிக்கிறப்போ இவருக்கு திருமணத்திற்கான காலகட்டம் அமையப்போகுது அப்படின்றது தெரிய வந்தது. சரி, அது வந்து இவருக்கு வந்து அந்த டைம் பீரியட்ல இங்க 4ஆம் இடத்துல அந்த நவாம்சம் வரப்போ இவருக்கு திருமணம் அமையும் அப்படிங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. அதாவது ஏப்ரல் 2025க்கு அப்புறம் இந்த நட்சத்திர புள்ளி மாற்றம் வருது, ஏஎல்பி நட்சத்திர புள்ளி மாற்றம். அந்த சமயத்துல இந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக இவருடைய 7ஆம் பாவத்தை நம்ம பார்க்கணும் ஒரு தரம். இப்ப இந்த ஏஎல்பில இருந்து 7ஆம் பாவம் பார்க்கிறப்போ அது வந்து கடக லக்னம். சரிங்களா? இங்க இருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 2 3 4 5 6 7 இந்த கடகம்.
இங்க வந்து யார் இருக்கிறாங்க? முதல்ல இந்த லக்னத்துக்கான அதிபதி சந்திரன், சரிங்களா? அவங்க வந்து எங்க இருக்கிறாங்கன்னா 10ஆம் வீட்டுல, ஏஎல்பிக்கு 10ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. இந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறார். 4ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் இந்த இடத்துல இருக்கிறாரு. இந்த அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கு. ஸோ பொண்ணு யார் மூலமாக அமையும் இவர் கேள்வி இருந்தது. அதற்கான முதல் பதில், இவருடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அங்க யாராவது சொல்லி இவருக்கு பெண் அமையறதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை இவருக்கே ஏதாவது பெண்ணை பிடித்து போய் மணந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக இவருடைய அம்மா மூலமாக பெண் அமையறதற்கு, அம்மா உறவினர்கள் மூலமாக இவருக்கு திருமணம் அமையறதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. ஏன்னா அந்த 4ஆம் பாவத்திற்கான அந்த அதிபதி அந்த சந்திரன் வந்து இங்க, அதாவது இந்த செவ்வாய், மன்னிக்கணும், செவ்வாய் வந்து இந்த 7ல சம்பந்தப்படுறாரு. அது போல அண்ணன், அக்கா இவங்க மூலமாகவும் பெண் அமையறதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வகையில பெண் தேடுங்க. அம்மாவை பெண் தேட சொல்லுங்க, அண்ணா அக்கா இருந்தாங்கன்னா அவங்கள பெண் தேட சொல்லுங்க, வேலை பார்க்குற இடத்துல எல்லார்ட்டையும் சொல்லி வைங்க. இப்படிலாம் நீங்களே வந்து அந்த சூழ்நிலையை உருவாக்கினீங்கன்னா கண்டிப்பா பெண் சீக்கிரம் அமைஞ்சிரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இன்னொன்று, நமக்கு வந்து அந்த நட்சத்திர புள்ளி மாற்றமும் இவருக்கு வருது ஏப்ரல் 2025க்கு அப்புறம். அதுலேயும் பார்த்தோம்னா அந்த நட்சத்திர புள்ளியும் பார்த்தோம்னா அடுத்து சந்திரனோட நட்சத்திர புள்ளி, சந்திரன் 7ஆம் பாவத்திற்கான ஆதிபத்தியம் பெற்று அவர் 10ல உட்கார்ந்துருக்கிறார். அந்த 7ஆம் அதிபதி தொடர்பு வருது அடுத்து அவருக்கு. அதனால திருமணம் நடந்தே ஆகணுங்கிறது சொல்லப்பட்டது. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். திருமணம் நிகழ்ந்த பிறகு எனக்கு தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவருக்கு நடந்த பிறகு அந்த ஜாதகத்தை நம்ம திரும்ப ஆய்வுக்கு பார்ப்போம். எப்ப நடந்தது எப்படிங்கிறத பத்தி ஆய்வுக்கு பார்ப்போம். மிக்க நன்றி அனைவருக்கும். இது போல உங்க ஜாதகத்தையும் துல்லியமாக நம்ம ஏஎல்பியில் பார்த்து சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து Appointment வாங்கணும்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பர்ல contact பண்ணுங்க. நல்ல முறையில் ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். எனது அனைத்து குருமார்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.